நம்ம வெண்பா இருந்துகிட்டு இப்போ சரியான இடத்துல தான் போய் சேர்ந்துருக்காங்க. அதுவும் அரவிந்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அவர்கிட்ட மறைக்கவும் தேவையில்ல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவரே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவாரு. இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு நேரா போயிட்டு நம்ம அரவிந்தோட கார வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி, இந்த மாதிரி தான் என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுருங்க. என் அம்மாவ காணோம். என் மல்லி அம்மா வந்து அதாவது என்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிட்டாங்க. அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விட சொன்ன உடனே நம்ம அரவிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கார்ல ஏத்திக்கிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்ற நிலவரமே தெரிய வருது. ஒரு பக்கம் நம்ம அரவிந்த் இருந்துட்டு நம்ம மல்லியோட photo வ பார்த்துக்கிட்டே அப்படியே ரசிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்தாரு. அதுவும் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மேலேயே கார்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்ததுனால அந்த photo வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலா, அதாவது தவறுதலா அப்படின்றத விட ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டவசமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவோட மடியில போய் அது வந்து பார்த்தீங்கன்னா விழ ஆரம்பிச்சிருது. இப்போ அதை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெண்பா பயங்கர அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த photo வை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே விஜய் அதாவது அந்த அரவிந்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. ஏன்னா இந்த இவங்களை பார்க்கறதுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தான் என்னோட அம்மான்னு சொல்லிட்டு வெண்பா சொன்ன உடனே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் ஒரு பக்கம் அக்கம் பக்கத்துல கடையில் இந்த பக்கம் எங்கேயாச்சும் வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவோட photo காட்டி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம வெண்பா இருந்துட்டு நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க இல்லையா, அதாவது இந்த மாதிரி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் எதனா சொன்னா கரெக்டாக அதையே பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்கன்றது வெண்பா விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போச்சு. அதுவும் கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் மட்டும் வராமல் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க ரெண்டு பேர் வந்து நம்ம வெண்பாவை கடத்தி கூட்டிட்டு போயிருவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது அரவிந்த் இருந்துட்டு கூட்டிட்டு போறாரு. ஓகே நம்ம கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த photo வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவோட மடியில விழுந்து ஆரம்பத்துல அந்த photo வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து கொடுத்துறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. கடைசியில அதுல மல்லி அம்மா மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த photo வை பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்படியே சடனா ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரவிந்தே வந்து ஸ்டன் ஆகி போய் அப்படியே காரை கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடுறாங்க. என்ன பாப்பா சொல்ற, இவங்க உங்களோட அம்மாவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது ஆமா இவங்க தான் என்னோட மல்லி அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெண்பாவும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றா. இதுல பேரை வேற வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா சொன்னதுனால இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்துக்கு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. சரி இந்த photo காட்டுறாருல, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகாம நேரா வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய் வச்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த குழந்தைய விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ண பார்க்குறாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட கிளம்பி போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபுக்கு தான். ஏன்னா நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மல்லி பாத்திரவே கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அரவிந்த் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.